இது பாருங்க, ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்ட்டுங்க இது. இந்த தென்னை மரம்ங்க பாருங்க. இந்த வீடு இது ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வீடுங்க. இந்த தென்னை மரம் பாருங்கள். அங்கே தெரியும் டேங்க்கு, அங்கே டேங்க்குங்க. அது போக இலவச மின்சாரம் இருக்குது, போர் இருக்குதுங்க. மொத்தம் ஒரு ஏக்கரா பதினெட்டு சென்ட் இது. அதிகமாக பதினெட்டு சென்ட்டுக்கு மேலே தான் வரும். ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்ட்டுங்க இது. பக்கத்துலேயே பாருங்கள், சைட்டு பூரா அதெல்லாம் சைட்டுங்க. நல்லா கம்ப்ளீட்டாக சைட்டு பாருங்கள், அதெல்லாமே சைட்டு தான். இது ஊர் ஒட்டியே இருக்குதுங்க, வடசித்தூர் ஒட்டியே இருக்குது. பக்கத்துலேயே தார் ரோடுங்க. ஃபுல்லாக காமிக்கிற பாருங்கள். ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்ட்டுங்க. இதில் இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்ட் எடுத்துட்டால் ஒன்றே கால் ரூபா சொல்கிறாங்க. இதில் இல்லைன்னா நீங்கள் இந்த ஃப்ரீ சர்வீஸோட இந்த டேங்க்கோடு சேர்த்தி அந்த போரோடு சேர்த்திங்க அறுபத்தி எட்டு சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் அறுபத்தி எட்டு சென்ட் எடுக்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட வர இந்த அளவுக்கு வரும். அறுபத்தெட்டு சென்ட் மட்டும் எடுத்துட்டிங்கன்னா எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு விலை. ஒன்று பதினெட்டு எடுத்துட்டால் ஒன்றே கால், அறுபத்தி எட்டு எடுத்து எடுத்திங்கன்னா எழுபத்தஞ்சி ரூபாய்ங்க. ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஒன்று பதினெட்டு வேணாலும் வாங்கிக்கலாங்க, அறுபத்தி எட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் அளந்து அறுபத்தெட்டு எடுத்தால் அந்த வீடு வராது, வீடு இல்லாமல் எடுத்துக்கலாங்க. பட்ஜெட் கம்மியாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆப்ஷனில் பண்ணிக்கலாம். ஆனால் இலவச மின்சாரம் அதில் வரும், டேங்க் வருங்க, இபி லைனெல்லாம் வந்துடும் இந்த அறுபத்தெட்டில். அது ஒரு சௌகரியம் இருக்குது. பாருங்கள், காமிக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. சரி, ஃப்ரீ சர்வீஸ் இது. போருங்க அது.
உதயசூரியன் சின்னத்திலே ஓட்டு போடுங்க மொத்தத்திலே.
இது போரு, இது ஃப்ரீ சர்வீஸுங்க.
உதயசூரியன் சின்னத்திலே ஓட்டு போடு.
இது ஃப்ரீ சர்வீஸுங்க. பாருங்கள், த்ரீ ப்ளஸ் ஃப்ரீ சர்வீஸ். இது டேங்க்குங்க. இந்த டேங்க்கெல்லாம் சேரும். நீங்கள் ஒன்று பதினெட்டு எடுத்துட்டாலும் சேரும், இல்லை அறுபத்தெட்டு சென்ட் எடுத்துட்டாலும் சேருங்க. போரு, ஃப்ரீ சர்வீஸு, தென்னை மரம் பராமரிப்பு இல்லாட்டியுமே நல்லா இருக்குது, பராமரித்து இன்னும் நல்லா இருக்குங்க. இது போக இப்படி ஒரு முப்பது அடி வழி இருக்குதுங்க இதுக்கு.
பாருங்கள், இதில் முப்பது அடி வழி இருக்குதுங்க. தார் ரோடு அங்கே இருக்குதுங்க. இதுலேயும் வழி இருக்குது, அந்த சைடும் வழி இருக்குது. எல்லாமே பக்கா ரெக்காலில் இருக்குதுங்க. பாருங்கள், இதில் முப்பது அடி வழிங்குது. அந்த பனைமரம் தெரியிற இடத்துல தார் ரோடு இருக்குதுங்க. அந்த ரெண்டாவது பனைமரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தார் ரோடு இருக்குது. தார் அப்படி போய் நேராக முப்பது அடி வழிங்க. இது இதுக்கும் இங்கே ஒரு ரெண்டு ஏக்கரை ஒருத்தர் இருக்குதுங்க. டாக்டர் அவங்க ஸ்கூல் கட்ட போகிறாங்க இந்த இடத்துல. இது ஸ்கூல் கட்டினா இங்கெல்லாம் மதிப்பு ரொம்ப அதிகமாகிருங்க. பாருங்கள், இதில் முப்பது அடி வழி இருக்குது. இந்த இடமெல்லாம் ஃபென்சிங் பண்ணியிருக்கு கம்ப்ளீட்டாக. பாருங்கள், ஒரு ஏக்கரா பதினெட்டு சென்ட்டுக்குது. மொத்தம் உங்களுக்கு நீங்கள் அறுபத்தெட்டு சென்ட் வேணாலும் இதில் எடுத்துக்கலாம். அறுபத்தெட்டு எடுத்துட்டாலும் இந்த முப்பது அடி வழி வந்துடுங்க. சரிங்களா? பார்த்துட்டு சொல்லுங்கள். அறுபத்தெட்டு எடுத்துட்டிங்கன்னா எழுபத்தஞ்சி ரூபா விலை. மொத்தமாக ஒன்று பதினெட்டு எடுத்துட்டிங்கன்னா ஒன்றே கால் ரூபாய்ங்க, பேசிக்கலாம். பார்த்துட்டு சொல்லுங்கள். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம்.